பேர் என்ன பேர்? ரிப்பீட் ரிவிஷன் பேர். இந்த ஆர்ஆர் தந்திரத்தை புரிஞ்சுக்கிட்டவன் சூப்பராக ஜெயிப்பான், குறுகிய நேரத்தில் வேலையை செஞ்சிருவான். இவங்க நம்ம செய்கிற தப்பே என்னன்னா, ஒன்றை படிச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சோ இருபது நாள் கழிச்சோ முப்பது நாள் கழிச்சோ தான் அடுத்த ரிவிஷன் எடுக்கிறோம். அது பெரிய முட்டாள்தனம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று படித்ததை திருப்பி பார்க்க அதிக நேரம் தேவைப்படும். இப்போ இன்றைக்கி நான் எயிட்டி பர்சன்டேஜ் படிச்சிருக்கேன்னா யாருக்குனே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நான் படிக்கல, கரெக்டாக? ஒரு மாதம் கழிச்சு எனக்கு அறுபது சதவீதம் தான் ஞாபகம் இருக்குன்னா இருபது பர்சன்டேஜ் யாருக்குனே தெரியாது. இப்போ ஒரு இருபது பர்சன்டேஜ் மறந்து போச்சு. நாற்பது சதவீதத்தை படிக்கிறதுக்கு எனக்கு அதுக்குன்னு ஒரு நாள் தேவைப்படும். ரெண்டு மாதம் கழிச்சு எனக்கு ஐம்பது சதவீதம் மறந்து போச்சு. மறந்து போனது ஒரு இருபது சதவீதம் யாருக்குனே படிக்கல, எழுபது சதவீதம் படிக்க எனக்கு மறுபடியும் ஒரு நாலு நாள் நான் உட்காரணும். ஆனால் நீங்கள் கண்டினியூவாக ரிவிஷன் வச்சிங்கன்னு வைங்க, ரிப்பீட் ரிவிஷன் அப்படி வச்சிங்கன்னா, இன்றைக்கி நான் எயிட்டி பர்சன்டேஜ் படிச்சிருக்கேன், நாளைக்கு எனக்கு திருப்பி பார்க்க ஒரு மணி நேரம் போதும், நாளான்னைக்கு எனக்கு படிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் போதும். அடுத்து நீங்கள் கண்டினியூவாக ரிவிஷன் பண்ணுறதால அந்த படிப்பு அப்வேர்ட் ஆகும், அந்த படிப்பு நல்லா புரியும், மெருகேறும். அடுத்து நீங்கள் படிக்கும் போது ஷார்ட்கட் வச்சு படிப்பீங்க. அதை இருபது நாள் கழிச்சு நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் மறந்துடும், மறுபடியும் புதுசாக ஒரு ஷார்ட்கட் ரெடி பண்ணணும். இந்த பிரச்சனை இருக்கும். ஒரு மேக்ஸை நீங்கள் செய்யும் போது இதில் என்ன ட்ரிக்ஸ்னு இன்றைக்கி தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு மாதம் கழிச்சு அந்த மேக்ஸை பார்க்கும்போது அந்த ட்ரிக்ஸை கண்டுபிடிக்க நீங்கள் கஷ்டப்படணும், உண்மையிலே கஷ்டப்படணும். நீங்கள் நோட்லேயே இன்றைக்கி ஒரு மேடம் நடத்துகிறாங்க, நீங்கள் எழுதிட்டீங்க, அதை நீங்கள் நைட்டோ நாளைக்கோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்க எப்படி நடத்துனாங்க அந்த சூட்சமெல்லாம் புரியும். இதை இப்படியும் போடலாம் அப்படியும் போடலாம்னு சொல்லியிருப்பாங்க, புரியும். ஆனால் நீங்கள் பத்து நாள் கழித்து திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே மறந்துடும். அதுவும் அந்த நோட்டை நீங்கள் கரெக்டாக எழுதுனாதான். நம்ம தான் எழுத மாட்டோம். தொண்ணூறு சதவீதம் பேர் கரெக்டாக எழுதி வைக்க மாட்டாங்க நோட்டில். பத்து சதவீதம் பேர் தான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவன் கரெக்டாக எழுதி வைப்பான். அந்த பத்து சதவீதம் பேரில் ஒம்பது சதவீதம் பேர் அவன் எழுதி வச்சும் பிரயோஜனம் இருக்காது, அப்படி தான் இருப்பான். எழுத தான் செய்வான், மண்டையில் ஏறாது. ஒரு சதவீதம் பேருக்கு தான் எழுத்தும் பொருந்தும் சிந்தனையும் பொருந்தும். ரொம்ப கம்மி, ரிசல்ட்டை விட இது கம்மி. ரிசல்ட் ஆயிரம் போஸ்டிங் எடுக்கிறான்னா ஒரு நூறு சதவீதம் பேர், நூறு பேர் தான் பெர்ஃபெக்டாக இருப்பான். மீதி தொள்ளாயிரம் வேஸ்டிங் சும்மா இருக்கிறவன் தான் ஃபில் ஆகிக்கிட்டு இருக்கான். இதுதான் உண்மை.